இந்த வீடியோவை வழங்குவோர் மையம்.in.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம்.in. ஒரே கிளிக்ல FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
Bigg Boss season 2 start பண்ணி 98 டேஸ் ஆகி தற்போது ஃபைனல்ஸை நோக்கி ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் 16 கண்டஸ்டன்ட்ஸோட ஸ்டார்ட் பண்ண பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இப்போ வெறும் 6 பேர் தான் உள்ள இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த வார எவிக்ஷனுக்காக யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பாலாஜி, ஐஸ்வர்யா, யாஷிகா, ரித்விகா, அதுக்கப்புறமா Vijayalakshmi அப்படின்னு சொல்லி 5 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த சமயத்தில் லாஸ்ட் வீக்கே நம்ம கமல் சார் வந்து இந்த வாரம் டபுள் Elimination இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த சமயத்தில் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் 2 பேர் வெளியே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா யாஷிகா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்களாம். இந்த வாரம் நடந்த டாஸ்க் எல்லாத்துலேயுமே யாஷிகா தான் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணி அந்த பாயிண்ட்ஸ் டேபிளையும் ஃபஸ்ட் பிளேஸில் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க இந்த வாரம் எவிக்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்திருப்போம். இந்த சமயத்தில் யாஷிகா தான் இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறாங்களாம். இது ப்ரூவ் பண்ணுற மாதிரியே நேற்று எபிசோடில் கூட யாஷிகா வந்து டாஸ்க் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி 5 lakhs price மணியை கொடுத்துருவாங்க. எப்பயுமே யூஸ்வலாக கமல் சார் தான் வந்து ப்ரைஸ் மணியை கொடுப்பாரு. நேற்று வந்து யாஷிகாவுக்கு வந்து உள்ளேயே கொடுத்துட்டாங்க. மேபி Elimination அப்போ இது கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்றதுனால முன்னாடியே கொடுத்துட்டாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் டாஸ்க் எல்லாத்துலேயுமே செமையாக கலக்கின யாஷிகா எவிக்ட் ஆனா, இன்னொரு பக்கம் டாஸ்க்கை பற்றி அந்தளவுக்கு கண்டுக்காத பாலாஜி யாஷிகாவோட சேர்ந்து இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறாரு. ஒவ்வொரு வாரமும் ஐஸ்வர்யா எவிக்ஷனுக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த வாரம் ஐஸ்வர்யா எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினச்சா பிக் பாஸ் வந்து தொடர்ந்து ஐஸ்வர்யாவை சேவ் பண்ணிட்டே வந்தார். இந்த சமயத்தில் அவருடைய ஆசைப்படியே தற்போது ஐஸ்வர்யாவை ஃபைனல்ஸ் கொண்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே ஜனனி வந்து கோல்டன் டிக்கெட் வாங்கி ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. இந்த சமயத்தில் மிச்சம் இருக்க ரித்விகா, Vijayalakshmi, அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா இவங்க 3 பேர் தான் ஃபைனல்ஸ் போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. உண்மையாக சொல்லப்போனால் யாஷிகா இந்த வாரம் எவிக்ட் ஆகிறது ஐஸ்வர்யாவுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டே ஃபர்ஸ்ட்ல இருந்து யாஷிகா தான் ஐஸ்வர்யாவை தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள்ல இருந்து சேவ் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த சமயத்தில் யாஷிகா இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறாங்க. எது எப்படியோ இப்போ வந்து ஐஸ்வர்யா ஃபைனல்ஸ் போகிறது ரொம்பவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் யாஷிகா அதுக்கப்புறமா பாலாஜி அப்படின்னு சொல்லி 2 பேர் எவிக்ட் ஆக போகிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.